ABS SOLAR TECH கூட இணைந்துள்ள விவசாய அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நிறைய சோலார் பண்ணிகிட்ருக்குறோம், போர்வெல் கிணறு இதெல்லாம் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெல்டா மாவட்டமான தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணன்ற ஏரியாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 HP motor பண்ணி கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா 2 இன்ச்சு பைப் போட்டிருக்கிறோம். ஆனால் ஒரு 3 இன்ச்சு டெலிவரி வரைக்கும் தண்ணி வந்துட்டுருக்கு. 2.5 டெலிவரி வரைக்கும் தாராளமாக தண்ணி கிடச்சிட்ருக்கு. இந்த 1 ஏக்கர் 2 ஏக்கர் வச்சுருக்கிறவங்களுக்கு இது நல்லா யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். அதனால் நம்ம சப்ஸ்கிரைபராக இருக்கட்டும், இல்லை நம்ம சேனல் பார்த்துட்ருக்கிற மற்ற வாடிக்கையாளராக இருக்கட்டும், உங்களுக்கு எல்லாமே நம்ம இதில் ஒரு சின்ன கருத்தாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, சோலார் பண்ணுங்க, வேணான்னு சொல்லலை. ஆனால் இப்போ ஒரு செலவு பண்ணிவிட்டு மறுபடியும் எக்ஸ்டெண்ட் பண்ணுறன்ற பேரில் அப்போ டபுள் ஆக்கிக்காதீங்க. அது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, நிறைய BLDC motor போட்டுறாங்க, அதுக்கப்புறம் நம்ம கிட்ட எக்ஸ்டெண்ட் பண்ணி தர சொல்லி கேட்குறாங்க, நம்மளும் எக்ஸ்டெண்ட் பண்ணி தரோம். ஒரு டைம் செலவு, அது ஒரு டைமு ஏசி மோட்டாரை போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பண்ணியிருக்கிறது என்னென்னா, நம்ம தஞ்சாவூர் மாவட்டத்தில் கும்பகோணன்ற ஏரியாவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சோலார் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா Aditya motor, AC pure AC motor, அதாவது 440 வோல்ட் இருக்கிற பியூர் ஏசி மோட்டார். இது வந்து 10 பேனல் நம்ம ட்ரை பண்ணி ஓட்டி கொடுத்துருக்குறோம். மேக்ஸிமம் 12 பேனல் தான் போடணும். ஆனால் 10 பேனலில் வந்து நம்ம இதை ட்ரை பண்ணி ஓட்டி கொடுத்துருக்கோம். நல்ல அவுட்புட்டு, நல்ல சூப்பர் டெலிவரி, எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா ஓடிட்டுருக்கு. இதுபோல் சோலார் அமைப்பு உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை முதல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் உங்களுக்கு தேவையான தகவலை அடிக்கடி தெரிஞ்சுக்க முடியும். நம்ம பண்ணியிருக்கிற பேனல் வந்து பார்த்திங்கன்னா UTL 340ல் 10 பேனல் பண்ணியிருக்கோம். ஆனால் 12 பேனல் தான் பண்ணணும். மக்களுக்கு நம்ம சொல்கிற தகவலும் இதுதான். 12 பேனல் பண்ணால் 3 HP நல்ல இன்னும் அவுட்புட் நல்லாயிருக்கும். இது வந்து வெயில் வரும்போது கொஞ்சம் டல் வரும், அதாவது கொஞ்சம் டல் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பம்பு பாருங்கள், இன்ஸ்டாலேஷன் முடிச்சாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா V6ன்னு சொல்லுவாங்க, அதாவது 6 இன்ச்சு பம்பு, போர் 7 இன்ச்சு போரில் போட்டுக்கலாம். இதில் என்னென்னா மேக்ஸிமம் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது 4 இன்ச்சு போரும் நிறைய வச்சுருக்குறாங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா V4 motor தான் போடும். அதுக்கு வந்து இந்த அளவுக்கு டெலிவரி எடுக்க முடியாது, 1.5 டெலிவரி தான் எடுக்க முடியும் 3 HP போட்டோம்னாக்கா. அது முடிஞ்ச அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் பெரிய போர்வெல்லாம் இருந்தால் இந்த பம்பு எல்லாருக்குமே சூட்டபுளாக இருக்கும். இது யார் யாருக்கெல்லாம் வந்து ஏற்ற மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, தஞ்சாவூர், கும்பகோணம் பக்கம் இந்த பட்டுக்கோட்டை, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் சுற்றி இருக்கிற டெல்டா மாவட்ட பகுதியில் எல்லாருக்குமே வந்து இந்த பம்பு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேணுன்றவங்க தாராளமாக கான்டாக்ட் பண்ணுங்கள், எல்லாமே நாமளே முடிச்சு கொடுக்குறோம்.